கரூர் அருகே உயர் மின்கோபுரம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு அளிக்க வந்த கிராம மக்கள் 7 பேர் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுவர் என்று கூறியதால் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. கரூர் மாவட்டம் தென்னிலையை அடுத்த மொஞ்சனூர் முதல் திருப்பூர் மாவட்டம் புதுப்பை வரை JSW எனும் தனியார் நிறுவனம் உயர்மின் கோபுரம் அமைத்து மின்சாரம் எடுத்துச் செல்வதற்கான பணி நடைபெற்று வருகிறது. தென்னிலையை அடுத்த கூனம்பட்டியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு இந்த கிராமத்தை சுற்றி விவசாய நிலங்களும் உள்ளன. இந்நிலையில் இக்கிராமம் வழியாக ஏற்கனவே உயர்மின் கோபுரங்கள், உயர்மின் அழுத்த மின் கம்பங்கள் செல்வதால் அவ்வழியாக எடுத்துச் செல்லக்கூடாது என அப்பகுதி கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து நேற்று நள்ளிரவு கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மாவட்ட ஆட்சியர் கிராமத்திற்கு நேரில் வருவதாக உறுதி அளித்ததாக அதிகாரிகள் கூறியதால் அனைவரும் கலைந்து சென்றனர். தொடர்ந்து இன்று மீண்டும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த கிராம மக்கள் மனு அளிக்க வந்தபோது பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். மேலும் 5 முதல் 7 நபர்களை மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட முடியும் என்று கூறியதால் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போலீசார் முக்கியஸ்தர்கள் கை குழந்தைகளுடன் சென்ற பெண்கள் 3 பேர் உட்பட 7 பேரை மட்டும் உள்ளே அனுமதித்தனர். தற்போது அவர்கள் உயர் மின் கோபுரம் அமைப்பதை தடுத்து நிறுத்த கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். பேட்டி பிரேம்நாத், பாட்டாளி மக்கள் கட்சி.
எவ்வளவு உங்களை வந்து நான் மதிக்கிறேன். நீங்க இப்படி வந்து சார், சார், உங்களை மாதிரி நாங்களும் வேலை பார்த்துருப்போம்.
சார், உங்களை மாதிரி 2000 அதிகாரி நாங்க பார்த்துட்டு வந்திருக்கிறோம். நீங்களே வந்து அந்த அளவுக்கு சுப்பீரியர் ஆபீசர் இல்ல. டிஜிபியே பார்த்துட்டு வந்திருக்கிறோம். நீங்க ரைட்ஸ் யார் உங்களுக்கு கொடுத்தது? ஒரே ரைட்ஸ் உங்களுக்கு யார் கொடுத்தது? ரொம்ப மரியாதை அவமரியாதையை நான் பேசுறேன், அது தவறா போயிடுறேன். ஆனா அவர் பண்ற தப்ப நம்மளும் பேசுறதா? யூனிஃபார்ம் மரியாதை கொடுக்குறேன். அவருக்கு மரியாதை இல்ல, அவர் போட்டுக்கிற யூனிஃபார்ம் தான் மரியாதை.